Hello, hi friends, welcome back to Shivani's Fashion. நம்ம இங்கே இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாமே சூப்பர் சூப்பரான காம்போ கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் ஆஃபர் ப்ரைஸில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஐம்பொன் காம்போ கலெக்ஷன்ஸ். நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் சைடில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டுமே பார்த்துடலாங்க. ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த சூப்பர் க்யூட்டான ஐம்பொன் இயரிங்ஸ் தாங்க. நல்ல அழகான பேட்டர்னில் ஃபினிஷிங்ஸுமே ரொம்ப அழகாக இருக்குது. ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் இருக்க மாதிரியான மாடல். அண்ட் கீழே பார்த்தீங்கன்னா ஹேங்கிங் ஜிம்கி மாடலில் இருக்குது. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க, சூப்பராக இருக்குது. இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, நல்லா கமெண்ட்மே போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் கமெண்ட் பிக்கர் மூலிமா வின்னர் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை கொடுத்துடலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் அப்படி தங்கத்தில் இருக்க மாதிரியே இருக்கும். எஸ், வாங்க இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன், வாவ், சூப்பராக இருக்க ஃபினிஷிங்ஸில் கஜலட்சுமி அம்மன் டாலர் இருக்க மாதிரியான பேட்டர்னுங்க. க்யூட்டாக இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாமரை பூ இருக்க மாதிரி, அதுக்கு மேலே கஜலட்சுமி அம்மன் இருக்க மாதிரியான பேட்டர்ன். அண்ட் ரெண்டு சைடுமே உங்களுக்கு ஏனை இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். கீழே ஃபுல்லாக ஆட்டம் இருக்க மாதிரியான மாடல். அண்ட் செயின் மாடல் பார்த்தீங்கன்னா நல்ல அழகாக திடமாக இருக்க மாதிரியான pattern, rose petals Baahubali chain pattern. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். நல்ல அழகான model dollar chain collections. Length பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் லென்த் வந்துடும். ஒரு சூப்பர் க்யூட்டான ஐம்பொன் டாலர் செயின் தாங்க. ஸோ இந்த காம்போவில் நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது சூப்பரான அட்டிகை பேட்டர்னுங்க. நல்ல அழகான மாடல். இதுவுமே உங்களுக்கு கஜலட்சுமி அம்மன் உருவம் இருக்க மாதிரியான பேட்டர்னில் அண்ட் கீழே ஃபுல்லாக ஆட்டம் இருக்க மாதிரியான ஃபினிஷிங். சேம் நம்ம எப்படி டாலர் செயினில் பார்த்தோமோ அதே பேட்டர்னில் உங்களுக்கு அட்டிகை இருக்க மாதிரியான பேட்டர்ன். அண்ட் செயின் மாடலுமே பார்த்தீங்கன்னா நல்ல அழகாக பட்டை செயின் மாடலில் கொடுத்துருப்பாங்க. ஒரு சூப்பர் க்யூட் மாடலுங்க. ஃபினிஷிங்ஸுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. வேர் பண்ணதுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். அட்டிகை பேட்டர்ன், ஐம்பொன் அட்டிகை கலெக்ஷன். ஸோ இந்த காம்போவில் மோஸ்ட்லி உங்களுக்கு எல்லாமே கவர் ஆகிற மாதிரி இருக்கும். டாலர் செயின், அட்டிகை, கம்மல், மோதிரம் அப்படின்றது கவர் ஆகிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம இந்த அட்டிகை பார்த்துட்டோம். அடுத்தது வந்து இந்த காம்போவில் ஒரு சூப்பர் க்யூட்டான இயரிங் கலெக்ஷன்ஸ் தாங்க. இயரிங்ஸுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். சிம்பிளாக ஒரு இலை பேட்டர்ன்லாம் உங்களுக்கு இயரிங் கலெக்ஷன்ஸ். நல்ல அழகான மாடலுங்க. ஃபினிஷிங்ஸுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக கொடுத்துருப்பாங்க. சேம் உங்களுக்கு ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸ்லேயே கொடுத்துருப்பாங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ். அண்ட் இதில் உங்களுக்கு ஒரு ரிங்குமே ஆட் ஆகிடும். மங்கி ரிங் மாடல், சூப்பரான பேட்டர்ன். இதுவுமே அட்ஜஸ்டபிள் டைப், சூப்பராக இருக்குங்க. ஃபினிஷிங்ஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது இந்த வங்கி மோதிரம். ஸோ ஸ்டோன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டில் எந்த ஸ்டோன் வச்சுருக்காங்களோ அதே ஸ்டோன்ஸ் தான் ஐம்பொனி இந்த காம்போஸ் இந்த கலெக்ஷன்ஸ்லுமே வச்சுருக்காங்க. Because அதோட லைஃப் வந்து நல்லா லாங் லாஸ்டிங்காக இருக்கும். அதனால் அந்த ஒரே ரீசனுக்காக தான் இந்த ரிங்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்ஜஸ்டபிள் டைப்பு. ஸோ கைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. இந்த காம்போட ஃபுல் வியூ நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ இந்த காம்போவோட ஃபுல் வியூ பாருங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் நல்லா க்யூட்டாக இருக்குங்க. வேர் பண்ணதுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். ஸோ அழகாக ஐம்பொன்னில் அட்டிகை கலெக்ஷன்.
க்யூட்டான மாடல் அண்ட் ஐம்பொன்னில் dollar chain collection and ஐம்பொன் இயரிங்ஸ் அண்ட் ஐம்பொன் ரிங்கோட ஒரு சூப்பரான காம்போ கலெக்ஷன்ஸில் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த காம்போவை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நிறைய ஹேண்ட் ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த காம்போட ப்ரைஸ் ஒரு சூப்பர் அஃபோர்டபுளான ப்ரைஸ் தாங்க, one six double nine free shipping. So வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. One six double nine nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அழகான ஃபினிஷிங்ஸ் அண்ட் சூப்பரான ப்ரைஸில் கிடச்சிட்டு இருக்குங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பாருங்க. வாவ், சூப்பராக ஜொலிக்கிற பேட்டர்னில் இருக்க லோட்டஸ் பேட்டர்ன் தாங்க. அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. இது மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் நம்ம இப்போ எடுத்துகிட்டு வந்திருக்கோம். கீழே பார்த்தீங்கன்னா சிங்கிள் சிங்கிள் ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான பேட்டர்ன். அண்ட் செயின் மாடல் பாருங்க, நல்லா ஒரு லிங்க் செயின் மாடலில் சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. இதுவுமே உங்களுக்கு நல்லா பட்டையாக தடமாக தெரியும் பார்க்கறதுக்கு. வேர் பண்ணும்போது நல்லா கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். சூப்பரான ஃபினிஷிங்ஸ். நம்ம ஒரு ஃபங்க்ஷன்ஸ்க்குலாம் வேர் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ரிச் லுக் உங்களுக்கு இருக்கும். அந்த மாதிரி இந்த ஸ்டோன்ஸோட ஃபினிஷிங்ஸே ரொம்ப அழகாக இருக்குது. நல்ல அழகான பேட்டர்ன். லென்த் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் லென்த் வந்துடும். நல்ல அழகான மாடலுங்க. ஃபினிஷிங்ஸுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த டாலர் செயின் கலெக்ஷன். ஸோ இந்த காம்போவில் நெக்ஸ்ட் ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா இந்த சூப்பரான அட்டிகை தாங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. அட்டிகை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அண்ட் பா மாடல் பார்த்தீங்கன்னா இங்கே மாங்காய் பேட்டர்ன் அரும்பு வச்சிருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். ஸோ we shape பேட்டர்னில் சைடில் இந்த சைடு மாங்காய், ஒன் உள்ள பக்கம் பார்த்தீங்கன்னா அரும்பு பேட்டர்னில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஒரு சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். அண்ட் இதில் உங்களுக்கு பேக் செயினுமே அட்டாச் ஆயிருக்கும். நல்ல அழகான மாடலுங்க. ஃபினிஷிங்ஸ் அவ்வளோ அழகாக இருக்குது. வேர் பண்ணும்போது நல்லா கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். சூப்பரான ஃபினிஷிங்ஸ். ஸோ நல்ல ஒரு கிராண்ட் லுக் உங்களுக்கு கிடைக்கும் இந்த நெக்லஸ் பேட்டர்ன்லேயுமே. அழகாக இருக்குங்க. ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக இருக்குது. நெக்லஸ் பேட்டர்ன் உங்கள் கழுத்துக்கு ஏற்ற மாதிரி வேர் பண்ணதுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாகவே இருக்கும். அண்ட் அடுத்தது நம்ம பார்க்க போகிறது சூப்பரான இயரிங் கலெக்ஷன்ஸ். இயரிங்ஸ் பார்த்தீங்கன்னா இதில் நான் ஜிம்கி ஆட் பண்ணியிருப்பேன். ஸோ விசிறி கம்ஸ் ஜிம் ஜிம்கி மாதிரி இருக்கும். இதில் உங்களுக்கு நல்ல ஒரு பிகாக் பேட்டர்ன் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் இருக்கும். அதில் ஹேங்கிங்ஸுமே வரும் அண்ட் ஜிம்கியுமே வரும். நல்ல அழகான மாடலுங்க. ஃபினிஷிங் சூப்பராக இருக்குது. அப்படியே தங்கத்தில் எப்படி இருக்குமோ அதே மாதிரியான பேட்டர்னில் இருக்கும் இந்த மாடல்ஸ் எல்லாம். ஸோ பார்க்கும் போதே அவ்வளோ அழகாக இருக்குது. வேர் பண்ணோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அண்ட் இதில் உங்களுக்கு ஒரு வங்கி ரிங்குமே வந்துடும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ். இதுவுமே உங்களுக்கு ஒரு மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் வர மாதிரியான பேட்டர்ன். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு மட்டும் இல்லை, வேர் பண்ணறதுக்கும் ரொம்பவே அழகாக இருக்கும். ஃபினிஷிங்ஸுமே அவ்வளோ சூப்பராக கொடுத்துருப்பாங்க. அப்படியே ரியல் கோல்டே தோத்துரும் இது நம்ம கூட போட்டுட்டு போனால். அந்த அளவுக்கு ஃபினிஷிங்ஸ் ஒர்க்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த காம்போவை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு க்யூட்டான காம்போங்க. நல்ல அழகான மாடலில் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த காம்போஸ் தான் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த காம்போ நல்ல ஒரு பிக் சைஸ் லோட்டஸ் பேட்டர்னில் தாமரை பூ இருக்க மாதிரியான டாலர் செயின் கலெக்ஷன்ஸ். நல்ல அழகாக மாங்காய் பேட்டர்னில் இருக்க செயினில் இருக்க மாதிரியான அட்டிகை and earring with jhumki and ring pattern. ஒரு சூப்பரான ஃபினிஷிங்ஸ் அண்ட் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கிடைக்க போகுது. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க.
இந்த காம்போவோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் ட்ரிபிள் நைன் மட்டும் தாங்க. இன்கேஸ் நீங்கள் செப்பரேட்டாக வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, இந்த டாலர் செயின் மட்டுமே உங்களுக்கு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் வரும். அட்டிகை பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் வரும். இதுவே தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் வரும். இயரிங்ஸ் உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் வரும். ரிங் பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் வரும். ப்ளஸ் வந்து ஷிப்பிங் சார்ஜஸ் வந்து கண்டிப்பாக டூ ஃபைவ் அந்த ரேஞ்சுக்கு வரும். நம்ம இன்னைக்கு ஒரு ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஒன் ட்ரிபிள் நைன் மட்டும்தான். லுக் வைஸ் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த காம்போ பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பாருங்க. வாவ், சூப்பராக இருக்க டாலர் செயின் கலெக்ஷன்ஸ் தாங்க. சென்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல அழகாக ஃப்ளவர் பேட்டர்னில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் லாங்காக வர மாதிரியான ஃபினிஷிங் சூப்பர் க்யூட்டாக இருக்குங்க. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி குட்டியாக க்யூட்டாக ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான மாடல். அண்ட் செயின் மாடல் பாருங்க. அழகாக பட்டையாக இருக்க மாதிரி பட்டை செயின் மாடலில் உங்களுக்கு ஹார்ட் ஷேப் ஆட் பண்ணியிருக்கும். இதுவுமே ஒரு சூப்பர் க்யூட் மாடலுங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. இதுவுமே உங்களுக்கு அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. நல்ல அழகான பேட்டர்னுங்க. லென்த் வைஸ் உங்களுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் லென்த் வந்துடும். நல்ல அழகான மாடல். நெக்ஸ்ட் பார்க்க போகிறது இந்த டாலர் செயின்க்கு ஏற்ற மாதிரி அட்டிகை பேட்டர்னுங்க. இதுவுமே சூப்பராக அரும்பு பேட்டர்னில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அண்ட் பட்டை செயின் மாடலில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். நல்ல அழகான மாடல். ரெகுலர் யூஸ் பண்ணது கூட நல்லாவே இருக்கும். இந்த டாலர் செயினுக்கு ஏற்ற மாதிரி ஒரு அட்டிகை கலெக்ஷன். அண்ட் இந்த காம்போவில் ரொம்ப அழகான இயரிங்ஸ் பேட்டர்னுங்க. இயரிங்ஸுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. இதுவுமே உங்களுக்கு தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ மேலே பார்த்தீங்கன்னா நல்லா ஏழுக்கல் தோடு இருக்க மாதிரி, கீழே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஸ்டோன்ஸ் ஒர்க். ஸோ மேலே பார்த்தீங்கன்னா கொடா பேட்டர்னில் ஒர்க் பண்ணி கீழே வந்து உங்களுக்கு ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதில் குட்டியாக பால் பேட்டர்னில் இருக்கும். ஒரு மீடியம் சைஸ் இயரிங்ஸுங்க. ஒரு சின்ன சைஸுமே கிடையாது, ரொம்ப பெரிய சைஸுமே கிடையாது. ஒரு மீடியம் சைஸில் ரெகுலர் யூஸ் பண்ணாமல் கூட இந்த இயரிங்ஸ் நல்லாவே இருக்கும். அழகான ஃபினிஷிங்ஸ். அண்ட் இந்த காம்போக்கு ஏற்ற மாதிரி சூப்பரான ஒரு வங்கி ரிங் மாடல். நல்ல அழகான பேட்டர்னுங்க. ஃபினிஷிங்ஸுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக கொடுத்துருப்பாங்க. எல்லாமே வந்து உங்களுக்கு அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸ்லேயே இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த செட் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு க்யூட்டான மாடல். ஃபினிஷிங்ஸ் பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த காம்போவோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் செவன் ஃபைவ் ஜீரோ மட்டும் தாங்க. ஸோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். லுக் வைஸ் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பாருங்க. இந்த பேட்டர்ன் ரொம்பவே அழகாக இருக்குது. மாங்காய் பேட்டர்ன் இருக்க மாதிரி சுற்றி உங்களுக்கு ஒரு மாங்காய் பேட்டர்ன் நடுவில் ஒரு we shape மாடலில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங் சூப்பர் க்யூட்டாக இருக்குங்க இந்த மாடல். எதுலையுமே க்யூட்டாக குட்டியாக ஹேங்கிங்ஸ் வர மாதிரி. அண்ட் செயின் மாடல் பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஷேப் பேட்டர்னில் செயின் பேட்டர்ன். நல்ல ஃபினிஷிங்ஸுங்க. ஷேப் மாடல் அப்படி தங்க மாதிரி இருக்கும். டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் லென்த் வந்துடும். சூப்பர் க்யூட் மாடல். உங்களுக்கு நெக்ஸ்ட் அட்டிகை பேட்டர்ன். அட்டிகை பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக அழகாக இருக்கும். ஸோ தாமரை பூ இருக்க மாதிரி அதில் உங்களுக்கு ஃப்ளவர்ஸ் ஃபினிஷ் இருக்கும். அழகான மாடல். அண்ட் இதில் பேக் அட்டாச் ஆகிடும்.
க்யூட்டான மாடலுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இயரிங் கலெக்ஷன்ஸ். இதில் வந்து உங்களுக்கு நல்ல அழகாக பீகாக் பேட்டர்னில் இயரிங்ஸ் இருக்கு ஃபினிஷிங்ஸ். ஸோ பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது இந்த பீகாக் பேட்டர்ன் இயரிங்ஸ். இதில் உங்களுக்கு ஒரு வங்கி ரிங்குமே ஆட் ஆகிடும். நல்ல அழகாக இருக்குங்க. ஸோ இந்த காம்போ ஃபுல் காம்போ பார்க்கும் போதே சூப்பராக இருக்கும். அண்ட் ஃபினிஷிங்ஸ் எல்லாமே ரொம்பவே அழகாக இருக்குது. வேர் பண்ணதுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். இதில் நியூ மாடல் அட்டிகை, தாமரை மாதிரியான அட்டிகையில் நல்ல அழகாக இதோட ஸ்டோனோட கிளிட் சூப்பராக இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த காம்போவை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த காம்போவோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் அஃபோர்டபுளான ப்ரைஸ் தாங்க. ஒன் செவன் டபுள் நைன் மட்டும் தான். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் உங்களுக்கு என்னை பற்றி தெரியும், இது நீங்கள் செப்பரேட்டாக வாங்க அப்படின்னா கண்டிப்பாக டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு கிட்டத்தட்ட வரும். நம்ம ஒரு ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம் ஒன் செவன் டபுள் நைன் மட்டும் தான். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பாருங்கள். வாவ், லோட்டஸ் பேட்டர்னில் சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்க மாடல். அண்ட் இது ஸ்பெஷலாக மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் வேறு இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. அண்ட் செயின் மாடல் பாருங்கள், நல்ல ஒரு பின்னல் மாடல் செயினில் ஆட் பண்ணியிருக்கோம். நல்ல அழகான ஃபினிஷிங், சிம்பிளாக ரொம்ப அழகாக இருக்கும். வேர் பண்ணத்துக்கு நல்லா கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். அண்ட் இதில் உங்களுக்கு ஒரு அட்டிகை பேட்டர்ன், அட்டிகையுமே பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக பட்டை செயின் மாடலில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங். அண்ட் இங்கே பெண்டன்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். குட்டி குட்டியாக ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான மாடலில் இருக்கும். ஸோ சிம்பிளாக ஒரு கலெக்ஷன் நம்ம வேர் பண்ண போதும் அப்படின்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேர் பண்ணதுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். அண்ட் இதில் இயரிங்ஸுமே உங்களுக்கு ரொம்ப க்யூட்டான இயரிங் கலெக்ஷன்ஸ். எல்லாமே உங்களுக்கு பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப்போட வந்துடும். காம்போ ஃபுல்லாகவே உங்களுக்கு பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப்போட வந்துடும். ஒரு லீஃப் பேட்டர்னில் இருக்க மாதிரி சென்டரில் ஹார்ட் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். அண்ட் இதில் ஒரு வங்கி ரிங்குமே ஆட் ஆகிடும். நல்லா ஒரு சூப்பர் அஃபர்னான ஃபினிஷிங்ஸுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம் இந்த மாடலை. ஸோ இந்த ஒரு சூப்பர் க்யூட்டான காம்போவோடைய ப்ரைஸ் ஒரு சூப்பர் அஃபோர்டபுளான ப்ரைஸில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஃபுல் காம்போவோட ப்ரைஸுமே ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸ் தாங்க. ஒன் ஃபோர் டபுள் நைன் மட்டும் தான். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. One four double nine nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பராக இருக்க மாடலுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த காம்போவில் ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும் தான். ஸோ எந்த ஊராக இருந்தாலும் ஃப்ரீ ஷிப்பிங்கில் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை எதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். Thank you for வாட்சிங் அண்ட் சப்போர்ட்டிங் ஹஸ்.